Fresh morning விடிவெள்ளி நட்சத்திரங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கோலம் போடுறது மட்டும் இல்லாமல், கோலம் மட்டும் இல்லாமல் உங்களோட என்னோட மலரும் நினைவுகளையும் உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் நேற்று வந்து நம்ம மாட்டுப் பொங்கலை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். மாட்டுப் பொங்கலுக்கு பேசும்போது சாப்பாடெல்லாம் வச்சு நம்ம வந்து விளக்குக்கு சோறு ஊட்டுறது அப்படின்னு சொன்னேன். விளக்குக்கு சோறு ஊட்டுறதுன்னா ஒன்றும் இல்லைங்க. நம்ம காமாட்சி விளக்கு இல்லை நல்ல விளக்கு முன்னாடி ஏற்றி வச்சுருப்போம்ல, எல்லாத்துக்கும் குத்து விளக்கு எல்லா விஷயத்துக்கும் எடுக்க மாட்டோம். இது மாதிரி நல்ல விளக்கை தான் எப்போதும் ஏற்றி வைப்போம். அந்த நல்ல விளக்குக்கு நம்ம செஞ்சுருக்கிற சைவ கறி பொங்கல் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தொட்டு பிசைஞ்சு அதில் வந்து விளக்குக்கு நம்ம தீபம் எரியும் இல்லையா, அந்த முனையில் வந்து வைப்பாங்க. வச்சுட்டு தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு அந்த தண்ணி டம்ளரோடு வச்சுட்டு வந்துடுவாங்க. இன்னும் எங்கள் மாமியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வச்சுட்டு வாங்க கொஞ்சம் நேரம் வெளியில் உட்காந்துக்கலான்னு அவங்க சாப்பிடுவாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஐதீகத்தில் வெளியில் வந்து உட்காந்துருப்பாங்க. விளக்கு சாப்பாடு ஊட்டிட்டு மாமி வந்து வெளியில் உட்காந்துருப்பாங்க, எங்களையும் கூட்டிகிட்டு வருவாங்க. அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இப்படி தாங்க பொங்கல் வாயில் போட்டால் கரையிற மாதிரி ஒவ்வொரு நாளும் அந்த பொங்கலோட தினம் ஒவ்வொரு நாளும் அழகாக கரைஞ்சி போகும். அவ்வளோ ரொம்ப நல்ல ஒரு இனிமையான ஒரு நினைவலையாக இருக்கும் எப்போதுமே. எல்லாருக்குமே இப்படி பொங்கல் பற்றிய நினைவுகள் உங்களுக்கு தெரியும். ஒரு அழகான தமிழர் திருவிழா அது. அதே மாதிரிங்க இந்த அதான் எப்படி பொங்கல் எவ்வளோ விசேஷமோ அதே மாதிரி பொங்கல் ரிலேட்டடாக உள்ள கோலமும் ரொம்ப விசேஷங்க. இந்த கோலம் போடுறது அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த கோலம் போடுறதுக்கு எந்திரிக்கிறது வந்து அன்றைக்கே சொன்னேன் இல்லையா, ஒரு சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் மட்டும் இல்லாமல் அப்போ வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கோலம் போட எந்திரிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்குங்க. ஏன்னா ஃபுல்லாக அந்த தோட்டத்துக்குள்ளே தான் வீடு இருக்கும். இப்போ மாதிரி நெருக்க வீடு இருக்காது. ஒரு பெரிய இடம் இருக்குன்னா அதில் மாமரம் இருக்கும், நிறைய தென்னை மரம் இருக்கும், தென்னந்தோப்புக்குள்ளே தான் வீடு இருக்கும். பாரதியார் பாடுற மாதிரி காணி நிலம் வேண்டும் அங்கு கத்தும் குயிலோசை வேண்டும் அப்படின்லாம் சொல்லுவார் இல்லையா, அது மாதிரி வெறும் தென்னந்தோப்புக்குள்ளே தூங்கி எந்திரிச்சா அந்த குயில் சவுண்டு, கோழி சவுண்டு, அது மாதிரி கோழியெல்லாம் நாங்கள் வளர்க்கல. ஆனால் அந்த குருவி சவுண்டு, காக்கா அதெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த தென்னந்தோப்பு ஃபுல்லாக. அப்புறம் அது இல்லாமல் தென்னை மரம்னாலும் கொஞ்சம் அடர்த்தியாக இருக்காது, ஹைட் ஆயிரும். எங்கள் வீட்டுக்கு முன்னாடி நிறைய முந்திரி மரம் இருக்குங்க. முந்திரி தோப்பாகவே இருக்கும். முந்திரி வந்து கீழே அவ்வளோ படர்ந்து இருக்குமா, அப்போ வந்து ரொம்ப இருட்டாக இருக்கும். தென்னை மரம்லாம் கொஞ்சம் குட்டி தென்னை மரம்லாம் இருந்துச்சுன்னா நம்ம விடிய காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, யாரோ நிற்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும் அந்த தென்னை மரம் இருட்டில் பார்க்குறது. இப்போ எங்கேயுமே அந்த ஏரியாவில் அப்போல்லாம் கரண்டே இல்லைங்க. வீட்டில் வந்து அந்த மண்ணெண்ணெய் விளக்கு தான் யூஸ் பண்ணுவோம். சீமெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, சில பேர் கெரசின்னு சொல்லுவாங்க. அந்த மண்ணெண்ணெய் விளக்கை தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுவோம். அதனால் வந்து ரொம்ப சீக்கிரமே ஒரு 6-7 மணிக்கு எல்லாமே இருட்டிருச்சுன்னா நேரத்தோடு சாப்பிட்டு நல்லா நீண்ட நேரம் தூங்குற பழக்கம் இருந்துச்சு. நேரத்தோடு தூங்கிடுவோம், விடிய காலையில் சீக்கிரம் எந்திரிச்சிருவோம். அது நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையாகவும் இருந்துச்சுங்க. இப்போ என்னென்னா நைட்டு எது பகல் எது நைட்டு அப்படின்னு தெரியாத அளவுக்கு நம்ம வந்து எப்போதும் ஒரே மாதிரி மின்சாரம்லாம் வந்ததுக்கு பிறகு அப்படி இருக்கிறதுனால நம்ம வேலையும் அப்படிங்க. வேலை நமக்கு முடிகிறதே 10 மணி 11 மணி. அதனால அப்படியெல்லாம் ஆயிடுறதுனால நமக்கு தூங்குறதும் லேட்டு. எனக்கெல்லாம் காலையில் சீக்கிரமே எந்திரிக்கணும். சில பேர் எந்திரிக்கிறதும் தூங்குறதும் லேட்டு, எந்திரிக்கிறதும் லேட்டு. அப்படியே நம்மளோட அந்த பழக்க வழக்கமே எல்லாமே மாறிட்டே வந்துருச்சுங்க. நைட்டு வேலை செய்கிறது, நைட்டு வேலையெல்லாம் அப்போ ஒன்று இருக்கவே இருக்காது. நாங்களாம் சின்ன பிள்ளையா அது கிராமத்தில் இருக்கிறதுனால நைட்டு வேலைன்னா என்னன்னே தெரியாது. 6 மணிக்கு மேலே வேலைங்கிறது தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களும் 6 மணியோட வேலை முடிச்சிருவாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்தால் குளிச்சு ரெடியாகி சாப்பிட்டுட்டு தூங்குறது தாங்க. படிக்கிறதுனா படிக்கிறது அவ்வளோதாங்க. அதுவும் படிக்கிறதெல்லாம் விளக்கு வெளிச்சத்துலேயே படிக்கணுங்க. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த விளக்கு வெளிச்சத்துலையே படிச்சுட்டு இப்படி, அதுவும் இல்லாமல் 10th படிக்கிற வரைக்குமே எங்கள் வீட்டில் அப்போது தோட்டத்தில் இருந்ததுனால கரண்ட் இல்லைங்க. அப்போ வந்து இப்படி விளக்கு வெளிச்சத்தில் படித்து படிச்சுட்டு என்ன பண்ணுவேன்னா தூங்கி விழுந்துருவேன். தூங்கி விழும்போது என்ன ஆச்சுன்னா அந்த முடியெல்லாம் பொசுங்கிற, முடி பொசுங்கிற ஸ்மெல்லு கேட்டு எங்கள் அம்மா சத்தம் போடுவாங்க. முடி கருகும் இல்லையா, ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் இல்லையா, அப்படி படிச்சுட்டே தூங்கி விழுந்துருவேங்க 10th படிக்கும் போதெல்லாம். அப்போ 10த்துங்கிறது இப்போ மாதிரி கேஷுவலாக எடுத்துக்கிறது கிடையாது. அப்போ 8த்தையே பெரிய கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. 8th படிக்கும்போது நாங்கள்லாம் ஈவினிங் வந்து எங்களையெல்லாம் உட்காந்து படிக்க சொல்லுவாங்க. அந்த 10த்துக்கு ஸ்பெஷல் கிளாஸ் மாதிரியே 8த்துல எல்லாம் எங்கள் ஸ்கூலில் படிக்க வைப்பாங்க. இப்போ எங்கள் பாப்பா ஸ்கூல்ல எல்லாம் கரெக்டாக 2:40க்கு விட்டுட்டாங்கன்னா அவ்வளோதாங்க. எந்த ஸ்பெஷல் கிளாஸு கோச்சிங்லாம் எதுவும் கிடையாதுங்க. காலையில் அஸ் யூஷுவல் 1வது பிள்ளை எப்படி ஸ்கூல் போகிறாங்களோ அதே மாதிரி தான் 10வது பிள்ளைங்களும் 12வது பிள்ளைங்களும் அப்படி தான் போவாங்க. அதே மாதிரி அப்படி விளக்கில் படிக்கும்போது தூங்கி விழுந்து அந்த முடியெல்லாம் எனக்கு பொசுங்கிருங்க, முன்னாடி உள்ள முடியெல்லாம். அது மாதிரி விடிய காலையில் அந்த கோலம் போடுறதுக்கு எந்திரிக்கும் போது அந்த தென்னை மரம்லாம் ஒரு அசைகிறது வந்து பயமாக இருக்கும் நமக்கு. அந்த அந்த பேய் பயமெல்லாம் அப்போ இருக்கும். இப்போல்லாம் இல்லைங்க, சுடுகாட்டு மேலேயே வீடு கட்டிட்டு அதிலேயே குடியிருக்கிறாங்க. அதனால் இது சுடுகாட்டில் தான் கட்டின வீடான்னு நமக்கே தெரியாது. நம்ம வீடு எப்படி கட்டினாங்கன்னு நமக்கே தெரியாது. அந்த அளவுக்கு டவுனில் இருக்கிறோம். ஆனால் அப்போ தெரியாதுங்களா, அதனால் கொஞ்சம் பயம் தெரியும். பேய் அந்த இருட்டில் வந்து கொஞ்சம் பேய் பயமெல்லாம் இருக்கும். அதனால் அப்படி எங்கள் சார் சொல்லுவாங்க. ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க ஸ்கூலில், அந்த பேய் இல்லை அப்படிங்கிறதுக்காக. நைட்டு வந்து பாத்ரூம் போகிறதுக்காக எந்திரிச்சு நான் வெளியில் போனேன். போகும்போது பார்த்தா முன்னாடி யாரோ தலையை விரித்து போட்டுட்டு அசைஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. தைரியத்தை வரவழைச்சிட்டு போய் இப்படி காலால் எத்துனா அது பனை மரத்தோட குட்டி மரம் இருக்குல்ல, பனங்குட்டி, காலை ஏற்றி ரத்தம் தாண்டா வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அந்த அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேயும்பாங்கல்ல, அது மாதிரி அந்த பயம் அப்போ வந்து நிறையாவே இருந்துச்சு. கோலம் போடுறதுக்கு எனக்கு எந்திரிக்கும் போது அந்த பயம் இருந்துச்சு. அதுவும் மழை காலத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காற்றும் மழையும் வரும்போதெல்லாம் ரொம்ப பயமாக இருக்கும். அந்த மழை காற்று இதெல்லாம் வரும்போது கரண்டெல்லாம் இல்லாதப்போ ரொம்பவே பயமாக இருக்கும். அப்போ நான்லாம் ஒரு +1 +2 10th முடிச்சாச்சு. +1 எல்லாம் கரண்ட் வந்துருச்சு. அப்படி 10th படிச்சுட்டு இருக்கும்போது புதுசாக வீடு கட்டி கொஞ்சம் ரோட்டு ஓரமாகவே நாங்கள் வந்துட்டோம். அப்படி வரும்போது நான் எங்கள் சித்தப்பா வீட்டில் கரண்ட் இருந்துச்சுன்னு அங்கே போய் உட்காந்து படிக்கலாம் அப்படின்ட்டு நான் படிக்கிறதுக்கு அங்கே போயிருந்தேங்க. அப்படி படிச்சுட்டு படிக்கும்போது ரொம்ப நேரம் ஆச்சு, மழை வந்துருச்சு. எனக்கு வீட்டுக்கு எப்படி போகிறது அப்படின்னு தெரியல, பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு நானும் பொறுமையை இழந்து வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு நானும் புக்கை மூடி வச்சுட்டு குடுகுடுன்னு வெளியில் ஓடியாந்தேன். என் தம்பி என்ன பண்ணான்னா, இவ்வளோ நேரம் ஆச்சு, மழை வருது, சாப்பிட வரலையேன்னு சொல்லிட்டு போய் கூட்டிகிட்டு வரலான்னு அவன் வந்து வீட்டிலேருந்து கொடையை எடுத்துகிட்டு வீட்டுக்கு முன்னாடி வர்றான். அவன் வந்து கரெக்டாக அவன் வெளிச்சத்துலேருந்து வந்ததுனால என்னை பார்த்துட்டான். ஆனால் நான் வந்து அவனை பார்க்கல. நான் உழுந்தடிச்சு ஓடி போய் நேராக வீட்டுக்கு ஓடிடலான்ட்டு ஓடும்போது கரெக்டாக அவன் மேலே முட்டி விழுந்துட்டேன். எனக்கு தெரியல. நான் என்ன நினச்சேன், ஐயோ தென்னை மரத்தில் அடித்து விழுந்துட்டோம் நம்ம அப்படின்னு நினச்சி கீழே விழுந்துட்டேன் நான். அவன் சிரிக்கிறான். என்னண்டா அப்படின்னு கேட்குறேன். நீ வந்து கொடைக்குள்ளே தான் வர்றேன்னு நினச்சிட்டு நான் பொறுமையாக இருந்தேன், ஆனால் நீ வந்து விழுந்துட்ட அப்படின்னு. ஆனால் எனக்கு தெரியலைங்க, எனக்கு இருட்டாக இருக்கவும் நான் வந்து தென்னை மரத்தில் தான் மோதி விழுந்துட்டோன்னு நினச்சேன். ஆனால் அவன் என்ன நினச்சிருக்கான், நான் கொடைக்குள்ளே தான் ஓடி வரேன்ட்டு அவனும் பேசாமலே அப்படியே நின்றுட்டான். அது மாதிரி அந்த இருட்டை கண்டா அப்படி ஒரு பயம் அப்போல்லாம். கை கழுவ போகிறதுனாலே அப்போல்லாம் தண்ணி வந்து குடத்துல பிடிச்சி வச்சுருப்பாங்க. சாப்பிட போகிறதுனால குடத்துக்குள்ளே விட்டு கையை தேய்ச்செல்லாம் கழுவ மாட்டோம், குடத்துக்குள்ளே விட்டு எடுத்துகிட்டு ஒரே ஓட்டம் ஓடி வந்துடுறது. இப்போ நினச்சாலாம் இப்போ பிள்ளைங்களை நம்ம வளர்க்கும் போது இப்படி பண்ணு அப்படி பண்ணுங்கிறோம். ஆனால் நம்ம பண்ணும்போது நம்ம அப்போ நம்மெல்லாம் குழந்தையா இருக்கும்போது அதெல்லாம் நினச்சி பார்த்தா கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. ஆனால் அவங்களோட வசதி வாய்ப்புகள்ங்கிறது வேறு, நம்மளோடதுங்கிறது வேறங்க. நம்ம வந்து இயற்கையோடு இணைந்த ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம வாழ்ந்தோம். அப்படி ஒரு 10-12 வருஷம் மின்சாரம் இல்லாமல் விளக்கு வெளிச்சத்துலேயே வாழ்ந்துட்டு, அப்புறமா நல்ல ஒரு மின்சாரமெல்லாம் வந்ததுக்கு பிறகு இப்போ ஃபுல்லாகவே நம்ம அதிலே இருந்து பழகினதுக்கு பிறகு ஒரு 10 நிமிஷம் ஒரு நம்மளால் ஒரு கரண்ட்டு போணுச்சுன்னா நம்மளால் இருக்க முடியறது இல்லைங்க. நம்மளுக்கு ஹீட் ஒரு பக்கம், அந்தது மெஷின்லேருந்து எல்லாமே நின்னது நின்னபடியே ஆயிடுது. எந்த வேலையும் ஓடாத மாதிரியே நமக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகும் கரண்ட் இல்லாட்டியும். கரண்ட்டு இருந்தால் தாங்க நம்ம அந்த கரண்ட்டு யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ, ஆனால் நம்ம வீட்டில் அந்த கரண்ட்டு இருந்தால் தான் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வேலையே ஓடுற மாதிரி இருக்கும். ஒரு கண்டுபிடிப்பில் ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்புன்னா அந்த மின்சாரம் கண்டுபிடிச்சதுங்க. எவ்வளோ வேலைகள் அதனால எவ்வளோ ஈஸியாக இருக்குது. நாளைக்கு பேசுவோம்.